சென்னை சென்ட்ரல் ரயில் நிலையம் நடந்தே போகிறேன். ஸோ ட்ரெயின் எல்லாம் போகுது. இது Chennai GH general hospital. Air show அதுக்காக வந்தோம். இப்பொழுது பேருந்து வசதி குறைவாக இருக்கிறது. சென்ட்ரல் ரயில் நிலையம் சென்று அங்கிருந்து பெரம்பூர் சென்று பெரம்பூரில் இருந்து பேருந்து மூலம் வீட்டிற்கு திருவிக நகர் கென்னடி ஸ்கொயர் போக வேண்டும். ஒரே டிராஃபிக், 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 ரொம்ப டிராஃபிக்.
இறங்கிட்டாங்களா?
கூவம் பக்கிங்காம் கெனால். ஒரு காலத்தில் படகே ஓடிச்சு, இப்போ கூவமாக இருக்குது.